ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து eleventh old book இலக்கண பயிற்சி வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து இயல் நான்கு வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து இயல் ஐந்தும் ஆறும் பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு மூணு கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது வந்து இயல் ஐந்து ஓய்வு அந்த லெசனில் உள்ளது. பேஜ் நம்பர் சொல்ல சொல்லியிருந்தீங்க. பேஜ் நம்பர் வந்து நூற்றி இருபத்தி ஆறு பாருங்கள். கொச்சை சொற்களை நீக்கி எழுதுக. அதாவது நம்ம வந்து பேச்சு வழக்கில் பேசுவோம் இல்லையா, அந்த சொற்களை வந்து நீக்கி தூய தமிழில் எழுத சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் நேரத்தோடு வராட்டி அம்மா திட்டும். அதுக்கு வந்து மாலையில் விரைவாக வீட்டிற்கு வரவில்லை எனில் அம்மா திட்டுவார்கள். அடுத்து சித்த நாளி உட்காரு இந்த வந்துடுறேன். அதுக்கு வந்து தூய தமிழில் சற்று நேரம் அமருங்கள், இதோ வந்து விடுகிறேன். அடுத்து அம்மாசி சோறு ஆசைப்பட்டா கிடைக்காது. அதுக்கு வந்து தூய தமிழில் அமாவாசை சோறு ஆசைப்பட்டால் கிடைக்காது. அடுத்து விளையாட்டிலேயே கண்ணாக இருக்காதே, விளையாட்டில் கண்ணாக இருக்காதே அப்படிங்கிறது தான் சரியான வரி. அடுத்து பாருங்க, அம்மா பொண்ணுக்கு கல்யா கண்ணாலம் அவரவர் வீட்டிலே சாப்பாடு. அதுக்கு வந்து சரியான வரி என்னவா இருக்கும்னா அம்மாள் பெண்ணிற்கு திருமணம். அதாவது அம்மாளுங்கிறது ஒரு பெண்ணினுடைய நேம், அவங்களுடைய மகளுக்கு திருமணம், அம்மாள் பெண்ணிற்கு திருமணம், அவரவர் வீட்டிலே சாப்பாடு. ஓகேவா? அடுத்து வந்து பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இட்டு எழுதுக. பாருங்க, மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ உன்னை அறிந்ததோ தமிழை ஓதினேன் என்று சினந்தான் கம்பன். இது என்ன தொடர் அப்படின்னா நேர்கூற்று தொடர். நேர்கூற்று தொடர்லையும் பொன்மொழிகள் அதுலேயும் வந்து நமக்கு என்ன மேற்கோள் குறி வரும்னா இரட்டை மேற்கோள் குறி வரும். ஓகேவா? அப்போ வந்து நம்ம வந்து அந்த என்று அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் இரட்டை மேற்கோள் குறி இடணும். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஆக்ரோஷமாக கேள்வி மாதிரி தொடுக்கிறாரு. அதாவது என்ன, மன்னவனும் நீயோ அப்படிங்கிற மாதிரி கேள்வி மாதிரி தொடுக்கிறாரு. அப்போ வினாக்குறி. வளநாடும் உனதோ அப்படிங்கிறது அந்த இடத்துல கேள்விக்குறி. உன்னை அறிந்ததோ, இந்த இடத்துல ஒன்றும் வராது, நான் அடிச்சுட்டது. உன்னை அறிந்ததோ தமிழை ஓதினேன் கேள்விக்குறி. ஓகேவா? அடுத்து பாருங்க, நாற்குணமும் நாற்படையா, இது வந்து ஒரு பாடல் வரி, அதாவது நளவெண்பா அதனுடைய பாடல் வரி. அதனால வந்து இந்த இடத்துல வந்து எதுவும் வந்து நிறுத்தற்குறிகள் வராது. நான் வந்து இந்த பாடல் வரி வந்து எதோட பிரியும்னு போட்டிருக்கேன். முதல் வரி வந்து நாற்குணமும் நாற்படையா ஐம்புலனும் நல்லமைச்சா, இது வந்து முதல் வரி. இரண்டாவது வரி வந்து ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசா ஹைபன் வரும் வேர்படையும், இது வந்து இரண்டாவது வரி. மூன்றாவது வரி வந்து வாழுமே கண்ணா வதன மதிக்குடைக்கீழ் அப்படிங்கிறது மூன்றாவது வரி. நான்காவது வரி வந்து ஆளுமே பெண்மை அரசு. இதான் வந்து இது நளவெண்பா பாடல் வரி. இதில் வந்து எந்த ஒரு நிறுத்தற்குறிகளும் வராது. நான்கு வரிகளாக அடுத்தடுத்து வரும். கடைசியாக வந்து முற்றுப்புள்ளி வரும், அவ்வளோதான். அடுத்து பாருங்க, மூணாவது புனிதவதியார் தாம் பெற்ற பேய் வடிவத்தால் பேயார் என்றும். நம்ம சொல்லியிருக்கோம், ஒற்றை மேற்கோள் குறி வந்து ஒரு தனி சொல்லையோ அல்லது தனித்து காட ஒரு வந்து தனித்து காட்டப்படக்கூடிய வார்த்தையோ வந்து ஒற்றை மேற்கோள் குறியால் வந்து இடணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ பாருங்க, புனிதவதியார் தாம் பெற்ற பேய் வடிவத்தால் பேயார் என்றும். அப்போ அந்த இடத்துல பேயாருங்கிற சொல்லை வந்து தனித்து காட்டணும். ஸோ ஒற்றை மேற்கோள் குறி. அடுத்து என்றும் அந்த ஒரு லைன் வந்து கட்டாகுது, முடியுது, கமா போடணும். முடியுதுன்னு சொல்கிறத விட அந்த வந்து தொடருது, அதனால கமா. அடுத்து இறைவன் அம்மையே, அம்மையேன்னு சொல்லிட்டு இது ஒரு இந்த அழைத்தல் பொருளில் வருது. அழைத்தல் பொருளில் வரும்போது நமக்கு அதுக்கு என்ன குறி கொடுக்கணும் அப்படின்னா வியப்பு குறி கொடுக்கணும். அதே மாதிரி அம்மையே அப்படிங்கிற சொல்லை வந்து தனித்து காட்டணும். அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி. என்று அழைத்ததால் அம்மையார் என்றும். அப்போ அம்மையார் அப்படிங்கிறத தனித்து காட்டணும். அங்கேயும் வந்து ஒற்றை மேற்கோள் குறி. என்றுங்கிற இடத்துல கமா. தாம் பிறந்த காரைக்காலுக்கும் பெருமை சேர்த்ததால் காரைக்கால் அம்மையார். அப்போ காரைக்கால் அம்மையாருங்கிறதையும் ஒற்றை மேற்கோள் குறியிடுறோம். என்றும் அழைக்கப்படுகிறார். கடைசியாக வந்து முற்றுப்புள்ளி. ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இயல் ஆறு, சமயங்களின் பொது நீதி. இது பேஜ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஒன்று. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நிறுத்தற்குறி கொடுத்துருக்காங்க. அதாவது பிறை வடிவ அடைப்பு குறியீட்டு எழுதுதல் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு மூணு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வைகாசி திங்கள் முப்பதாம் நாள் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி மூணு வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது முதல் பத்து மணிக்குள் திருமணம். அந்த தேதிக்கு வந்து பிறை வடிவ அடைப்பு குறியிட்டிருக்காங்க.
அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதை பார்க்குறோம். அடுத்தது பாருங்க, இயந்திர நாகரிகமும் பொருட்கவலையும் எல்லாரையும் ஆட்டி படைக்கின்றன. எல்லாரையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விரிவாக்கம் கொடுக்குறாங்க, அதுக்கு மட்டும். அதனால அந்த இடத்துல வந்து பிறைவடிவ அடைப்பு குறியிடுறாங்க. செல்வர் வறியவர் என்ற வேறுபாடு இல்லாமல் அப்படின்னு எல்லாரையும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அடுத்து வந்து விண்ணை இடிக்கும் தலைமயம் அப்படின்னு சொல்லிட்டு அடைப்புக்குறிக்குள்ள வந்து பாரதி பாடல்கள் நம்ம சொல்லியிருக்கோம். பாடல்கள் கொடு கொடுத்து அதனுடைய எண்ணிக்கையை கொடுக்கும்போது நமக்கு கோலன் வரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். முக்கால் புள்ளி கோலன் வரணும்னு. அப்போ பாரதி பாடல்களை எண்ணிக்கை சொல்லியிருக்கோமா, செந்தமிழ் நாட்டில் ஒன்பதாவது பாடல்னு அந்த மாதிரி சொ கொடுக்கும்போது கோலன் கொடுக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, தமிழ் பழமொழிகளுக்கு இணையான ஆங்கில பழமொழிகளை கொண்டு எழுதுக. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தமிழ் பழமொழி கொடுத்துருவாங்க, ஆங்கிலத்தில் கேட்பாங்க, இல்லைன்னா ஆங்கிலத்தில் கொடுத்து தமிழ் பழமொழி கேட்பாங்க. அது திரும்ப கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இதையும் பார்த்துக்குங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Strike the rod while it is hot. Strike the rod while it is hot. அடுத்து மின்னுவதெல்லாம் பொன்னில்லை. All that glitters is not gold. All that glitters is not gold. அடுத்து சிறு துளி பெருவெள்ளம். Many a little makes a mickle. Many a little makes a mickle. அடுத்து கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. Casting pearls before swine. Casting pearls before swine. அடுத்து தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். Blood is thicker than water. Blood is thicker than water. அடுத்து தாயை போல் பிள்ளை நூலை போல சேலை. As is the mother so is her daughter. As is the mother so is her daughter. ஓகேவா? அவ்வளோதான். இயல் ஐந்தும் இயல் ஆறும் வந்து முடிவடைந்தது. அடுத்து வந்து நம்ம மூணு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது இணைப்பு சொற்கள் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். பாருங்க, பொருத்தமான இணைப்பு சொல் அமைந்த தொடரை தேர்க. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும்.
இப்போ இந்த இடத்துல என்ன இணைப்பு சொல் கொடுத்துருக்காங்க? எனவே. நம்ம எனவேன்னு சொன்னால் பார்த்துருக்கோம். என்னன்னா முதல் வாக்கியம், இரண்டு வாக்கியத்தையுமே எப்பொழுதுமே இணைப்பு சொல் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு வாக்கியத்தையுமே நம்ம கவனிக்கணும். முதல் வாக்கியம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா எனவே அப்படிங்கிறதுல இரண்டாவது வாக்கியம் கருத்தாகவும் அந்த கருத்திற்கான காரணத்தை முதல் வாக்கியத்தில் இருக்கும்னு சொல்லி நம்ம இணைப்பு சொல் கிளாஸ் பார்க்கும்போது பார்த்தோம். ஏற்கனவே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணும்போதும் பார்த்தோம். அதாவது இரண்டாவது வாக்கியம் கருத்தாக இருக்கும், முதல் வாக்கியம் இந்த கருத்திற்கான காரணமாக இருக்கும். இப்போ பாருங்க, தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும், அது கருத்து. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. ஓகேவா? அப்போ இதுக்கான காரணம் என்ன இதுங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு தோணும் போது இரண்டாவது வாக்கியத்திற்கான காரணம் முதல் வாக்கியத்தில் இருந்தால் அந்த இடத்தில் வந்து எனவேங்கிற இணைப்பு சொல்லை சேர்க்க வேண்டும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த இதுவும் வந்து சரியான இணைச்சொல்லை தெரிவு செய்க. இந்த ஓவியத்தில் அமைதி எங்கே இருக்கிறது என்றார் அரசர். டேஸ் ஓவியர் மன்னா பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்தில் இருப்பது அமைதி அன்று என்றான். அப்போ இந்த இடத்துல என்ன இணைப்பு சொல் வரும்னு சொல்லியிருக்காங்க, அதற்கு. அப்போ அதற்கு அப்படிங்கிற இணைப்பு சொல் வந்து வரும்னு சொல்கிறாங்க. அதற்குங்கிறத நம்ம எப்படி வந்து தேர்வு செய்யறது அப்படின்னா, முதல் வாக்கியம் வந்து ஒரு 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 கேள்வியையோ ஏதோ ஒரு வினாவை வந்து தொடுப்பது மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக கேட்பது மாதிரியோ இருந்து, இரண்டாவது வாக்கியம் அதற்கு இன்னொருவர் பதில் சொல்வது போல் அமைந்தால், முதல்ல வந்து ஒருத்தர் கேள்வி கேட்பது போன்றும் இரண்டாவது வாக்கியம் அதற்கு பதில் சொல்வது போன்றும் அமைந்தால் அப்போது வந்து அதற்குங்கிற இணைப்பு சொல்ல வந்து சேர்க்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது சரியான இணைப்பு சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. இதில் பாருங்க, நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இப்போ இதில் ரெண்டு வாக்கியங்களையும் பாருங்க. முதல் வாக்கியம் வந்து ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா மழை வந்து கனமா கனமழை பெய்திருக்கிறது. அப்போ அதற்கான விளைவு, அந்த மழை பொழிந்ததால என்ன விளைவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏரி குளங்கள் நிரம்பின. அப்போ இரண்டாவது வாக்கியம் இந்த முதல் வாக்கியத்தின் விளைவால் இரண்டாவது வாக்கியம் வந்து ஏற்படுது அப்படின்னா கனமழை பொழிந்ததால் ஏரி குளங்கள் நிரம்பின. முதல் வாக்கியம் நிகழ்வாகவும் இரண்டாவது வாக்கியம் அதற்கான விளைவாகவும் இருந்தால் அந்த இடத்துல அதனால்ங்கிற இணைப்பு சொல்ல சேர்க்க வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் வந்து டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.